ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. மறுபடியும் சொல்லுகிறேன். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. ஏய் வணக்கம் அன்பு செல்ல குட்டிகளா, நான் உங்கள் மதன் மாமா. இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போகிறோம் என்று சொன்னால், மகாகவி பாரதியார் அவர்களுடைய பாடல்களில் ஒன்றான ஓடி விளையாடு பாப்பா என்ற தலையங்கத்தில் உள்ள பாடல்கள் இரண்டை உங்களுக்கு சொல்லித்தரப் போகின்றேன். இதை நீங்கள் கட்டாயம் ஞாபகப்படுத்தி கொள்ள வேண்டும். இவ்வாறான பாடல்களை ஞாபகப்படுத்திக் கொள்வதன் ஊடாக உங்களுடைய அறிவுத்திறன் வளரும், சிறந்த பேச்சாளராக நீங்கள் வரலாம். ஆகவே இதை கட்டாயம் திரும்பி திரும்பி கேட்டு பாடமாக்கிக் கொள்ளுங்கள். மாமா உங்களுக்கு அதை சொல்லித் தருகிறேன். வாங்கோ வகுப்புக்குள்ளே போவோம். ஓடி விளையாடு பாப்பா. திருப்பி சொல்லுங்கோ. ஓடி விளையாடு பாப்பா. ஓடி விளையாடு பாப்பா. சேர்ந்து மாமாவோட சேர்ந்து திருப்பி இருக்கா சத்தமா சொல்லுங்க. ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருத்தலாகாது பாப்பா. நீ ஓய்ந்திருத்தலாகாது பாப்பா. சத்தமா சொல்லுங்க. நீ ஓய்ந்திருத்தலாகாது பாப்பா. திருப்பி சொல்லுங்க. நீ ஓய்ந்திருத்தலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா. வடிவா கேட்டு சொல்லுங்க. கூடி விளையாடு பாப்பா. சத்தமா. கூடி விளையாடு பாப்பா. இன்னும் இருக்கா. கூடி விளையாடு பாப்பா. ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. ஒரு குழந்தையை வையாதே பாப்பா.
திருப்பியும் சொல்லுங்க. ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. திருப்பி சொல்றேன், மாமாவோட சேர்ந்து சொல்லுங்க. ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. கெட்டிக்கார குட்டிகள், பாடல் இரண்டையும் மாமா ஒரு முறை சொன்னதன் பிற்பாடு நீங்கள் மாமாவோட சேர்ந்து சத்தமாக சொல்லணும். சின்னம் சிறு குருவி போலே நீ திரிந்து பறந்து வா பாப்பா, வண்ணப் பறவைகளைக் கண்டு நீ மனதில் மகிழ்ச்சி கொள்ளு பாப்பா. திருப்பியும் சொல்லுறேன் கேளுங்கோ. சின்னம் சிறுகுருவி போலே நீ திரிந்து பறந்து வா பாப்பா, வண்ணப் பறவைகளைக் கண்டு நீ மனதில் மகிழ்ச்சி கொள்ளு பாப்பா. சரி, மாமாவோட சேர்ந்து சொல்லுங்க. இப்ப சின்னம் சிறுகுருவி போலே சொல்லுங்கோ. சின்னஞ்சிறுகுருவி போலே. கேட்கல மாமாக்கு, சத்தமா சொல்லணும். சின்னன் சிறுகுருவி போலே நீ திரிந்து பறந்து வா பாப்பா. நீ திரிந்து பறந்து வா பாப்பா. சத்தமா சொல்லுங்கோ. நீ திரிந்து பறந்து வா பாப்பா. அடுத்து வண்ண பறவைகளைக் கண்டு. என்னட்டு சொல்லணும்? வண்ண பறவைகளைக் கண்டு. சத்தமா மாமாவோட திருப்பி சொல்லுங்க. வண்ண பறவைகளை கண்டு. கெட்டிக்கார குட்டிகள் இன்னும் சத்தமா சொல்லலாம். வண்ண பறவைகளை கண்டு நீ மனதில் மகிழ்ச்சி கொள்ளு பாப்பா. நீ மனதில் மகிழ்ச்சி கொள்ளு பாப்பா. மீண்டும் ஒரு சத்தமா சொல்லுங்க. நீ மனதில் மகிழ்ச்சி கொள்ளு பாப்பா.
நீ மனதில் மகிழ்ச்சி கொள்ளு பாப்பா. கெட்டிக்கார குட்டிகள், மாமாவோட மீண்டும் ஒரு முறை சேர்ந்து சொல்லுங்கோ. சின்னஞ்சிறுகுருவி போலே நீ திரிந்து பறந்து வா பாப்பா, வண்ணப் பறவைகளைக் கண்டு நீ மனதில் மகிழ்ச்சி கொள்ளு பாப்பா. அருமையான பாடல். இந்த பாடலை ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள். இது உங்களுடைய வாழ்க்கைக்கு மிகவும் தேவையான பாடல். சரி, மீண்டும் ஒரு பாடலோடு மாமா சந்திக்கின்றேன். நன்றி. என்னோடு சத்தமாக சொன்னதுக்காக நன்றிகள். உங்களுக்காக ஒரு பெரிய கைதட்டல் இதோ. நன்றி குட்டிகளா. மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் உங்கள் மதன் மாமா. மறக்காமல் அம்மாவை கொண்டு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. நன்றி.